மயிலாடுதுறையில் வாடிக்கையாளர்கள் பெயரில் போலி நகைகளை அடகு வைத்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணமோசடி செய்த வங்கி நகை மதிப்பீட்டாளரை குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கச்சேரி ரோட்டில் செயல்பட்டு வரும் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் மயிலாடுதுறை புதுத்தெருவைச் சேர்ந்த ஜீவானந்தம் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் தங்க நகை மதிப்பீட்டாளர்களாக பணிபுரிந்து வந்தார். இவர் வங்கியில் நகைகளை அடமானம் வைக்க வரும் வாடிக்கையாளர்களிடம் நன்றாக பேசி பழகி அவர்களிடம் தனது நகைகளை வாடிக்கையாளர்களின் பெயரில் அடமானம் வைத்து கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார். வாடிக்கையாளர்கள் நம்பிக்கையின் பேரில் ஜீவானந்தம் கொடுத்த நகைகளை அடமானம் வைக்க தங்களது பெயரில் நகை அடமான பத்திரங்கள் மற்றும் வங்கி ஆவணங்களில் கையொப்பமிட்டுள்ளனர். ஆனால் ஜீவானந்தம் என்பவர் வாடிக்கையாளர்களின் பெயரில் அடமானம் வைத்த தனது நகைகளில் அசல் தங்க நகைகளுக்கு பதிலாக போலி தங்க நகைகளை வைத்து மோசடி செய்துள்ளார். மேலும் ஜீவானந்தம் தனது வங்கியில் அடமானம் வைக்கப்படும் தங்க நகைகளுக்கு தங்கத்தின் தரம் பற்றிய சான்றிதழ் அளிக்கும் பணியில் இருப்பதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு வாடிக்கையாளர்களின் பெயர்களில் ஜீவானந்தம் அடமானம் வைக்கும் தனது போலி தங்க நகைகளுக்கான தரம் பற்றிய உண்மை சான்றிதழை மோசடியாக அசல் தங்க நகைகளுக்கு உள்ளது போல் அளித்துள்ளார். அவ்வாறு வாடிக்கையாளர்களின் பெயரில் ஜீவானந்தம் அடமானம் வைத்த போலி தங்க நகைகளுக்கான நகைக்கடன் ரசீதுகளை தானே வைத்துக் கொண்டு காலக்கெடுவிற்கு ஏற்றாற்போல் வெவ்வேறு வாடிக்கையாளர்களின் பெயரில் மாற்றி வைத்து மோசடி செய்துள்ளார். இந்நிலையில் வாடிக்கையாளர்கள் அடமானம் வைத்த நகைகளின் தரம் மற்றும் மதிப்பை உறுதி செய்வதற்காக பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் மதுரை மண்டல அதிகாரிகள் மயிலாடுதுறை கிளை வங்கியில் சோதனை மேற்கொண்ட போது மோசடி செய்துள்ளது கண்டறியப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக பேங்க் ஆஃப் இந்தியா மயிலாடுதுறை கிளையில் முதுநிலை கிளை மேலாளராக பணிபுரிந்து வரும் தினேஷ் என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட குற்றப்பிரிவில் கடந்த ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி கொடுத்த புகாரின் பேரில் ஜீவானந்தத்தின் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு மாவட்ட குற்றப்பிரிவு ஆய்வாளர் அன்னக்கொடி விசாரணை மேற்கொண்டார். இதில் ஜீவானந்தம் தொடர் குற்ற செயலில் ஈடுபட்டு வந்ததும் மோசடி செய்யும் உள்நோக்கத்துடன் வங்கிக்கு சுமார் நாற்பத்தி ஒரு கோடிக்கும் மேல் ஏமாற்றி மோசடி செய்திருப்பதும் தெரிய வந்ததால் ஜீவானந்தத்தை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த மோசடியில் பிற வங்கியின் ஊழியர்களுக்கோ அல்லது பிற நபர்களுக்கோ தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. கடன் தொகை பெறுவதற்காகவும் நகைகளை அடமானம் வைக்கவும் வங்கி மற்றும் பிற நிதி நிறுவனங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் ஆவணங்களில் கையொப்பம் இடும்போது உரிய ஆவணங்களில் மட்டும் தாங்கள் கையொப்பம் இடுவதை உறுதி செய்து கொள்ளுமாறும் மற்ற நபர்களின் நகைகளை தங்களது பெயரில் அடமானம் வைப்பது சட்டத்திற்கு புறம்பானது என்றும் இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் தொடர்பாக பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பொதுமக்களிடம் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் கடுமையாக எச்சரித்துள்ளார்.